நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து வாழைத்தண்டும் சௌச்சௌ பருப்பு கொஞ்சம் வெந்தயக்கீரை போட்டு கூட்டு வைக்கலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, சிறுபருப்பு எல்லாம் வந்து எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன், சம அளவு எடுத்து. இப்போ வந்து நம்ம தேவையான பொருளெல்லாம் போட்டுடலாம். இப்போ வந்து வாழைத்தண்டு வச்சுருக்கேன், வாழைத்தண்டு போட்டுடலாம். அப்புறம் வந்து இது வந்து வெந்தயக்கீரை நான் வீட்டிலேயே முளைக்க வச்சேன். இது வந்து வெந்தயக்கீரை போட்டுடலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் சவுச்சோ கொஞ்சம் இருந்துச்சு, சரி அதையும் போட்டு நம்ம இஷ்டம் தான், நம்ம எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம், போட்டேன். அப்புறம் வந்து இதில் என்னென்ன போடணுன்னா கொஞ்சம் தேவையான அளவு பெருங்காயத்தூள், எதுவுமே நம்ம அளவோடு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து தக்காளி தேவையான அளவு, அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் கொஞ்சம் சாம்பார் வெங்காயம். இந்த மாதிரி கூட்டுக்கெலாம் சாம்பார் வெங்காயம் போட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இது வந்து கொத்தமல்லியுடைய தண்டு, இதில் வந்து இலையை அப்புறம் போட்டுக்கலாம். இதை தண்டை வந்து இதில் போட்டோன்னா இது ரொம்ப வாசனையாக இருக்கும், போட்டு இது வேஸ்ட் பண்ண வேணாம். அப்புறம் வந்து லைட்டாக மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் தேவையான லைட்டாக கலருக்காக போட்டுட்டு இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ என்ன பண்ணலாம், இதை ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மேலாப்பில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அப்படி, ஏன்னா பூண்டு தக்காளி சாம்பார் வெங்காயம்லாம் மேலாப்பில் வந்து நிற்கும், அதாவது நச்சு விட்டோன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா கலந்துரும். அப்புறம் நல்லா கிண்டி விட்டுறலாம். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நச்சு விட்டோம்னா நல்லா சாம்பாரோட கலந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நச்சிடலாம். இப்போ என்ன பண்ணலாம், இதை நம்ம தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ லைனாக நம்ம ஒன்று ஒன்றா போட்டு தாளிச்சிடலாம். கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தூக்கி ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கரலாம். இப்போ வந்து இதை நம்ம நல்லா கிண்டிக்கிறலாம். கிண்டிக்கிட்டு கொஞ்சம் கொதிச்சு வந்த உடனே கொஞ்சம் ஒரு சுற்று குறைஞ்சிடணும், அப்போ தான் தெரியும். கொதிச்சு வந்த உடனே கொத்தமல்லி தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். என்கிட்ட கல் உப்பு காலி ஆயிடுச்சு, அதனால் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அந்த கொத்தமல்லி தலையை போட்டு அவ்வளோதான், ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.